வணக்கம். K C Gopi Anna YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் கேசிஆர்பி. இது என்னுடைய ஐம்பத்தி மூன்றாவது ஜோதிட வீடியோ. லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் செய்யுங்கள். சரி, கேள்விக்கு வருவோம். உங் பொதுவாக உங்களுடைய வருங்கால துணைவர், அதாவது வளர்ப்பிறையில் பிறந்திருப்பாரா, தேய்பிறையில் பிறந்திருப்பாரா, இதுதான் கேள்வி. ஏனென்றால் வளர்ப்பிறைக்கு காரக பெற்ற கிரகம் எது என்றால் சந்திர பகவான். பௌர்ணமியை அவரால் தான் வருகிறது. சரி, தேய்பிறைக்கு காரகம் பெற்ற கிரகம் எது என்றால் சூரிய பகவான். ஏனென்றால் அமாவாசை போன்ற காலங்களில் நாம் தர்ப்பணம் விடுகிறோம். தொண்ணூத்தாறு தர்ப்பணம் கூட இருக்கிறது வருடத்திற்கு. இப்பொழுது அந்த தர்ப்பணத்தின் பலன்களை எல்லாம் யார் மூலமாக நாம் பெறுகிறோம் என்றால் சூரிய பகவானின் மூலமாகத்தான் பெறுகிறோம். ஏனென்றால் ஜாதகத்தில் சூரிய பகவான் மறைந்திருந்தாலோ, ராகு கேதுவால் பீடிக்கப்பட்டிருந்தாலோ, நீச்சமடைந்திருந்தாலோ, இன்ன பிற காரணங்களினால் அவர் பலம் குன்றி இருந்தாலோ, அவர் வந்து நிஷ்பலம் அடைந்திருந்தாலோ, அதாவது நான்காம் இடத்தில் இருந்தால் நிஷ்பலம், இப்படி பல காரணங்களினால் அவர் பரிவர்த்தனையில் அவர் நீச்சம் அடைந்திருந்தாலோ, இது போன்று காரணங்களினால் அவர் வலு இழந்து காணப்பட்டால் பிதுர்தோஷம் என்பார்கள். ஆக பிதுருக்களை திருப்தி செய்வது அமாவாசை. ஆக பித்ருக்களுக்கும் சூரிய பகவானுக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால சூரிய பகவான் தான் அதற்கு காரகர். அப்பொழுதென்றால் உங்கள் ஜாதகத்தில் சூரிய பகவான் ஏழாம் இடத்தையோ, அதாவது ஆண் என்றால் சுக்கிர பகவானையோ, பெண் என்றால் குரு பகவானையோ சேர்ந்து வலுப்பெற்றிருக்க வேண்டும், சம்பந்தப்பட்டு வலுப்பெற்றிருக்க வேண்டும். அல்லது அப்படி அப்படி இருந்தால் உங்களுக்கு வரப்போகும் வருங்கால துணைவர் தேய்பிறையில் பிறந்திருப்பார். அல்லது சூரிய பகவானை விட சந்திர பகவான் ஏழாம் அதிபதிக்கோ அல்லது பர்த்தா காரகரான குருவிற்கோ சம்மந்தப்பட்டு வலுப்பெற்றிருந்தால் அதாவது வளர்பிறையில் பிறந்திருப்பார்கள். அதாவது உங்களுக்கு வரப்போகும் வருங்கால துணைவர். இப்பொழுது சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் தான் போட்டி. இதில் யார் ஏழாம் அதிபதியையோ ஏழாம் அதிபதியையும் அதாவது ஆண் என்றால் சுக்கிர பகவான், பெண் என்றால் குரு பகவான், இவர்களுக்கு சம்பந்தப்பட்டிருக்கும் போது இதில் யார் வலுப்பெற்றிருக்கிறாரோ இந்த போட்டியில், அப்படி வலுப்பெற்றிருக்கும் போது சூரிய பகவான் ஜெயித்தால் உங்களுக்கு வரப்போகும் வாழ்க்கை துணைவர் தேய்பிறையில் பிறந்திருப்பார். சந்திர பகவான் ஜெயித்தால் உங்களுக்கு வரப்போகும் வாழ்க்கை துணைவர் வளர்பிறையில் பிறந்திருப்பார். இவ்வளவுதான். இப்பொழுது இதிலிருந்து நாம் இன்னொன்றையும் தெரிந்து கொள்ளலாம். எப்படி என்றால், சூரிய பகவான் பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசியில் நுழைகிறாரோ அதுதான் மாதம். பன்னிரெண்டு மாதங்கள், பன்னிரெண்டு ராசிகள் சூரிய பகவான். இதை பிரிக்க முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர் ஒரு ராசிக்குள் நுழைகிறார் என்றால் அந்த ராசிக்கு உரிய மாதத்திற்கு பேர் எப்படி வந்தது என்றால், இருபத்தேழு நட்சத்திரங்களில் பனிரெண்டு நட்சத்திரங்களின் பெயர்கள் தான் பன்னிரெண்டு மாதங்களில் பெயர்களாக நாம் இப்பொழுது பார்க்கிறோம். எப்படி என்றால், மேஷ ராசியில் சூரிய பகவான் நுழைகிறார், அது சித்திரை மாதம். அப்பொழுது அந்த சித்திரை மாதத்துக்கு சித்திரை மாதம் என்று எப்படி பெயர் வந்தது என்றால், சந்திர பகவான் பௌர்ணமி அன்று சித்திரை மாதத்தில் எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின் பெயரைத்தான் அந்த மாதத்திற்கு வைத்துள்ளார்கள். இது மாறாது. சித்திரை மாதம் என்றால் சித்திரை மாதத்தில் சூரியன் இருப்பார், அதாவது மேஷ ராசியில் சூரியன் இருப்பார். அதற்கு ஒன் எயிட்டி டிகிரியில் துலாம் ராசியில் சந்திரன் சித்திரை நட்சத்திரத்தில் இருப்பார். இது முன்ன பின்ன கொஞ்சம் மாறும், அவ்வளோதானே ஒழிய. ஆனால் சித்திரை நட்சத்திரத்துக்கு அவர் இப்படி இருக்கும் பொழுது பௌர்ணமியாக அன்று இருக்கும். சித்திரை மாதம் பௌர்ணமி இந்த ஸ்டேஜில் தான் இவர்கள் இருவரும் இருப்பார்கள், இந்த நிலையில்தான். அதனால் சித்திரை மாதம் என்று பெயர் வந்தது. பௌர்ணமி எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திரத்தின் பெயர் தான் அந்த மாதத்தின் பெயர். வைகாசி என்றால் விசாகம், அதுதான். அதாவது கொஞ்சம் மருவி இருக்கும் அந்த பேர். வைசாகம், விசாகம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு அதாவது ஜாடையாக ஒரே மாதிரி இருக்கும். அந்த கேட்கும்போது அந்த கேட்குற ஜாடை அது. அதே மாதிரி ஆணிக்கு ஜேஷ்டா மாதம், அதாவது சித்திரை என்றால் சுவாதி விசாகம், ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் அந்த பேர் இருக்கும். அப்போது இருபத்தேழு நட்சத்திரம் பன்னெண்டு ராசியினுடைய பெயர், அதாவது பன்னெண்டு மாதத்தினுடைய பெயர் வந்து ஒரு நட்சத்திரம் விட்டு ஒரு நட்சத்திரம் இருக்கிறதுனால இருபத்தி நாலு அப்படின்னு வரும். ஒரு இந்த மிச்சம் மூணு நட்சத்திரம் வந்து அந்த ஒரு ரெண்டு நாள் ஜாஸ்தியாக அப்படியே வந்து அட்ஜஸ்ட் ஆகிடும். அப்போ சித்திரைக்கு அடுத்தது சுவாதி, அதில் பேர் கிடையாது. விசாகம் வைகாசி மாதத்துக்கு பேர் விசாகம். அனுஷம் கேட்டை, கேட்டை வந்து ஆனி மாதத்தினுடைய பேர், ஜேஷ்டா மாதம், ஜேஷ்டா நட்சத்திரம் அப்படின்னு அது ஆனி அப்படின்னு வருது. அதாவது தமிழில் எப்படின்னா நிகண்டுன்னு ஒன்று இருக்குது. ஒரு நட்சத்திர ஒரு விஷயத்துக்கு பல பேர் இருக்கும். நீர், தண்ணி அப்படின்னு அந்த தண்ணியே குறிக்கிற மாதிரி அந்த விதத்தில் அந்த பேர் வரும். ஏதோ ஒரு பேர் வந்து ஆனி மாதத்துக்கு உண்டான பல பேரில் ஒரு பேர் வரும். ஆடிக்கு வந்து ஆஷாடம், பூர்வாஷாடம், அதாவது பூராடம், உத்திராடம், அதனுடைய இதில் சந்திரன் இருக்கும்போது பௌர்ணமி இருக்கும். அப்போ ஆனி மாதத்தில், அப்போ அதனால் அந்த பேர் வந்து அதுக்கு ஆஷாட மாதம் அப்படின்னு வந்தது. சிரவண மாதம். இப்போ பூரா உத்திராடம் முடிஞ்சு திருவோணம் வரும்போது சந்திரன் அந்த இடத்துல இருக்கும்போது அந்த பேர் சிரவண மாதம், ஆவணி மாதம் அப்படி வந்தது. புரட்டாசினா பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது கன்னி மாதம், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பார். சூரிய பகவான் வந்து கன்னி ராசியில் இருப்பார். கன்னி ராசியில் அவர் இருந்தாலும் புரட்டாசி மாதம்னு அர்த்தம். புரட்டாசின்றது வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால அன்னைக்கு பௌர்ணமியாக இருக்கிறதுனால இப்படி இப்படி தான் அஸ்வினி, அதை விட்டா உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி. இப்போ ரெண்டு நட்சத்திரம் தாண்டி வர்றதுக்கு காரணம் அந்த இருபத்தேழு அட்ஜஸ்ட் பண்ணணுன்றதுனால. பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, நட்சத்திரம் இருபத்தேழு. அது அஸ்வினி, பரணி, கிருத்திகை, கார்த்திகை மாதம். அப்படி கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கும்போது கார்த்திகை மாதம் வரும். கிருத்திகை நட்சத்திரம் எங்கே இருக்குது? ரிஷபத்தில் இருக்குது. அப்போ கிருத்திகை மாதம் எங்கே இருக்குது? விருச்சகத்தில் சூரியன் வரும்போது. அப்போ அந்த ஒன் எயிட்டி டிகிரி சூரியன்கிட்டேருந்து கரெக்டாக ஒன் எயிட்டி டிகிரியில் இந்த நட்சத்திரத்தில் இருப்பார். அன்றைக்கி பௌர்ணமி, அதனால் அந்த மாதத்துக்கு அந்த பேர். அதே மாதிரி மிருகசிருஷம் நட்சத்திரத்துக்கு போது மார்கசிருஷம், மிருகசிருஷம் எல்லாம் அப்படி பார்க்குறதுக்கு ஜாடையாக ஒன்றா ஒன்றா இருக்கும். அப்போ பௌர்ணமி. தை மாதம் உங்களுக்கே தெரியும், தைப்பூசம். பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கும்போது சூரிய பகவான் வந்து மகர ராசியில் இருக்கும்போது தைப்பூசம். மாசி மகம் சிம்மத்தில் மக நட்சத்திரத்தில் சந்திர பகவான் இருக்கும்போது, கும்பத்தில் மாசி மாதம் இருக்கும்போது சூரியன் கரெக்டாக மாசி மகம். பங்குனி, உத்தர பல்குனி, அதாவது அப்படின்னு வரும். பூர்வ பல்குனி, உத்தர பல்குனி. அந்த பல்குனி தான் பங்குனி அப்படின்னு அது மாதிரி. அப்போது இந்த மாதிரி இந்த திதிக்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் சம்மந்தம் இருக்கும். அது வள அப்போது ஒருத்தருனுடைய வளர்ப்பிறை தேய்பிறை எப்போ பிறந்தார் அப்படின்னு தெரியும்போது அந்த மாதத்தில் எப்போ பிறந்தார் அப்படின்னு தெரியும்போது அழகாக அவர் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தாருங்கிறதும் இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகும். இப்படி இப்போது சூரிய பகவானை நோக்கி யார் வராங்களோ அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட கிரகங்களை வலிமை பெற்ற கிரகம் எந்த இடத்த காட்டுதோ அந்த இடத்துல சூரியன் இருக்கும்போது அந்த மாதத்தில் வரும். அந்த மாதத்தில் தான் உங்களுக்கு வரப்போகிற வருங்கால துணைவர் பிறந்திருப்பார் அப்படின்னு. இப்போ ஒரு இது ஒரு ஆண் ஜாதகம். சூரிய பகவான் வந்து கும்பத்தில் இருக்கார். இப்போது இப்போ சூரிய பகவான் பலமா சந்திர பகவான் பலமா அப்படின்னு பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது சூரிய பகவான் வந்து சுக்கிரனை நோக்கி போகிறார். சரி, வர்க்கோத்தமம் கூட இருக்குது அவருக்கு, அம்சத்துலேயும் அதே இடத்துல தான் இருக்கார். அதே நேரத்தில் வந்து ஏழாம் அதிபதி செவ்வாயை வந்து அந்த அளவுக்கு அவர் தொடர்பு கொள்ளலை. துலா லக்னம், ஏழாம் அதிபதி செவ்வாய், அவர் தொடர்பு கொள்ள. இப்போது சந்திரன் எப்படின்னு கேட்டால் ராகு வந்து சுக்கிரனை நோக்கி போகிறார். பின்னாடி நடுவில் எந்த கிரகமும் இல்லை, ஆன்டி கிளாக்கில் போகிறாரு. அப்படி போகிற ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் சந்திர பகவான், அது ஒன்று. அப்புறம் சந்திர பகவான் வந்து விருச்சக ராசி, அதாவது செவ்வாய் பகவான் ஏழாம் அதிபதி செவ்வாய் பகவான் நட்சத்திரத்தில் அது ராசியில் இருக்கார். புதனோட பரிவர்த்தனை அடைந்திருக்கார். இப்போ புதனோட பரிவர்த்தனை அடைந்ததுனால புதன் இருக்கிற மகர ராசியில் இவர் இருக்கிற இவருக்கு சம்மந்தம் இருக்கிற மாதிரி. அப்போ அங்கிருந்து அவர் செவ்வாயை நோக்கி போகிறார். நடுவில் கேது இருக்கார், ஆனால் செவ்வாயை நோக்கி போகிறார். கேது தான் எதிர்ப்புறமாக வர்றவர், நேர்புறமாக போகிறதுல செவ்வாயை நோக்கி போகிறது இவர் தான். அப்போ ஏழாம் அதிபதியினுடைய தொடர்பும் இவருக்கு இருக்குது. துலா லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாயினும் தொடர்பும் இருக்குது. இப்போ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல ஒரு ஒரே ஒரு ஓட்டில் ஜெயித்தா மாதிரி சந்திர பகவான் ஜெயிச்சிடுறார் இந்த இடத்துல. இன்னொன்று அப்படி அதாவது இந் இவருக்கு வரப்போகும் வருங்கால மனைவி, இது ஆண் ஜாதகம் இல்லையா, மனைவி வந்து வளர்ப்பிறையில் தான் பிறந்திருக்காங்கன்னு ஆயிடுச்சு. இப்போ அந்த வளர்ப்பிறையில் வளர்பிறையில் எந்த நட்சத்திரத்தில் இது வளர்ப்பிறையில் எந்த திதியில் அப்படின்னு பார்க்கும்போது கேது பகவானை கடந்து தான் இவர் போய் செவ்வாய் பகவானை தொடர்றார் சந்திரன். அப்போது கேது பகவானுக்கு நியூமராலஜியில் ஏழாம் நம்பரை கொடுத்துருக்காங்க. அப்போது ஏழாம் நம்பர் உள்ள திதி அப்படின்னு பார்த்தா சப்தமி. அப்போது வளர்ப்பிறை சப்தமியில் இவருடைய வருங்கால மனைவி பிறந்திருக்காங்க. இதுதான் பதில். இப்போது இது இப்படி. இப்போது இப்போ இந்த சூரியன் இருக்கார் இல்லையா, அவரை நோக்கி பின்னாடி யார் போகிறார்? மாத கிரகம் சூரியன் நம்ம சொல்லிட்டோம். யார் போகிறார்னா குரு பகவான் தான் போகிறார். இப்போ குரு பகவான் போகிறதுனால அவர் தனுஷை தாண்டினதுனால இப்போது குரு பகவானுடைய வீடு தனுசு மீனம், தனுசை தாண்டிட்டார். அப்போ மீனம், அப்போ மீனம் மாதமாக இருக்கணும்னா அது எந்த மாதமாக இருக்கும்? பங்குனி மாதமாக இருக்கும். சூரியன் அந்த இடத்துல இருப்பார் பங்குனி மாதம். அப்போ இவருக்கு வரப்போகிற வருங்கால துணைவி பங்குனி மாதத்தில் பிறந்திருப்பார். சூரியனை நோக்கி யார் வராங்களோ அதுதான் மாதம். சூரிய சூரியன் தான் மாத கிரகம். அவர் எங்கே போகிறாரோ, எந்த ராசிக்குள்ளே போகிறாரோ அந்த ராசி தான் மாதம். யார் அந்த என்ன மாதம்னு பார்க்கவே வேணாம். ஒரு ஒரு ஜாதகத்தை பார்த்து சூரியன் எங்கே இருக்கார், மிதுனத்தில் இருக்காரா, ஆனி மாதம் பிறந்தார், அவ்வளோதான். அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. இல்லை தனுசில் இருந்தாரா, மார்கழி மாதம் பிறந்தார். அது மாதிரி இப்போது சூரியனை பகவான் மாத கிரகமான சூரிய பகவானை நோக்கி குரு செல்வதால் குருவுடைய வீடு எது? தனுசு மீனம். அப்போது தனுசை கடந்த ஆட்சி மீனம்தான். அப்போது இவருடைய வருங்கால துணைவி பங்குனி மாதம் பிறந்திருக்கிறார், வளர்பிறை சப்தமியில் பிறந்திருக்கிறார். அப்பொழுது ஒரு திதிக்கு ஒரு நட்சத்திரம் ஏறக்குறைய சொந்தமாக இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, எந்த பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் வளர்பிறை சப்தமி அப்படின்னாவே மிருகசிருஷம் திருவாதிரை நட்சத்திரம் தான் இருக்கும். அப்போது இவருடைய வருங்கால துணைவி, இவருக்கு வரப்போகும் அமையப்போகும் விதிப்படி வருங்கால துணைவியின் நட்சத்திரம் மிருகசிருஷம் அப்படின்னு வரும். இப்போ அதை இங்கே செக் பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். இப்போது சுக்கிரனை பகவானை நோக்கி ராகு கடகத்திலிருந்து வர்றார், அதனால் திருவாதிரை நட்சத்திரம். இதில் மூணெல்லாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இந்த திதி தெரிஞ்சிட்டா, வளர்ப்பிறை தேய்பிறையை கண்டுபிடிச்சி அந்த திதியை நம்ம பிடிச்சதுனால கரெக்டாக அது போய் திருவாதிரை நட்சத்திரம் மிருகசிருஷம்னு ரெண்டே ஆப்ஷனை தான் காட்டுது. இப்போ அந்த பிரதிபலிக்கும் கிரகம் ராகுன்றதுனால இங்கே உச்சமான செவ்வாய் பார்க்குறாரு. அதனால் அதை அப்படியே வந்து அந்த இடத்துல இவர் சொல்கிற செய்தி அப்படியே கொண்டு போகிற மாதிரி இந்த நட்சத்திரத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாரு சுக்கிரன்கிட்ட. அது இல்லாமல் இந்த செவ்வாய் வந்து தன் வீட்டை தானே பார்க்குறார். அப்போ அது துலா லக்னத்துக்கு ஏழாம் வீடு. அப்போ செவ்வாய்க்கு ஏறக்குறைய கரெக்டாக இருக்கிறதுனால திருக்கணித முறை பிரகாரம் மிருகசிருஷம் அப்படின்னு வாக்கிய பிரகாரம் திருவாதிரை அப்படின்னு வருது. அதாவது இது ரெண்டும் சேர்ந்து வர்றதுனால என்ன ராசின்னு தெரிஞ்சு போயிடுது. இது ரெண்டும் கனெக்டிவிட்டியாக இருக்கிறது மிதுன ராசியில் தான். இப்போ இதுவும் அதுவும் கனெக்ஷனாக இருக்கணும்னா மிருகசிருஷம் நாலாம் பாதம் திருவாதிரை ஒன்றாம் பாதம் அப்படின்னா கரெக்டாக மிதுன ராசின்னு புரிஞ்சு போயிடுது. அப்போது ராசி நட்சத்திரம் தெரிவதற்கு இந்த வ இந்த திதி என்ன திதியில் பிறந்திருப்பார் என்று தெரிந்தால் இதற்கும் அதற்கும் ஒரு கனெக்டிவிட்டி கொடுத்து அழகாக நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு முக்கியமான விதி, சுலப வழி. இதே அதாவது இது ஒரு பெண் ஜாதகம். குரு பகவான் தான் பர்த்தாக்காரகர். எனவே இப்பொழுது இந்த ஜாதகத்தில் சூரிய பகவான் பர்த்தாக்காரகன் குருவுடனும் இவர் ரிஷப லக்னமாக இருப்பதால் ஏழாம் அதிபதி செவ்வாயுடனும் சேர்ந்து வலுப்பெற்றால் இவருக்கு வரப்போகும் வருங்கால துணைவர் தேய்பிறையில் பிறந்திருப்பார். என்ன திதி என்பதையும் பார்க்கலாம். அப்படி சந்திர பகவான் வலுப்பெற்றிருந்தால் வளர்பிறையில் பிறந்திருப்பார். என்ன திதி என்றும் பார்க்கலாம். இப்பொழுது சூரிய பகவானை எடுத்துக்கொள்வோம். இவர் மீன ராசியில் உள்ளார். அதால் பங்குனி மாதம் பிறந்திருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. மீன ராசியில் உள்ளார். இப்பொழுது குரு புதனோடு பரிவர்த்தனை அடைந்து சூரியன் உள்ள ராசிக்கு அதிபதி வலுப்பெற்றிருக்கிறார். சூரியன் இப்பொழுது பலமாகத்தான் உள்ளார். ஏழாம் அதிபதி அதாவது செவ்வாயும் சூரிய பகவானுக்கு மேலே இருக்கிறார். அவரை நோக்கி சூரிய பகவான் போகிறார். ஆக சூரிய பகவான் நன்றாகத்தான் இருக்கிறார். பர்த்தா காரகர் குருவோடையும் குருவுடனும் ஏழாம் அதிபதி செவ்வாயுடனும் இணக்கம் நெருக்கம் பெற்றிருக்கிறார். சந்திர பகவான் குருவோடு இருக்கிறார். ஆனால் பரிவர்த்தனையில் குரு அங்கிருந்து சென்று விடுகிறார், பிரிந்து விடுகிறார். புதன் தான் இருக்கிறார். ஆனால் வளர்பிறைக்கு சந்தர்ப்பம் கிடையாது. அதாவது இவருடைய வருங்கால துணைவர் வளர்பிறையில் பிறக்கவில்லை. சரி, தேய்பிறையில் பிறந்திருக்கிறார் என்று பார்த்தோம். சூரிய பகவான் யாரை நோக்கி செல்கிறார் என்றால் இந்த இடத்தில் சென்ற ஆண் ஜாதகத்தில் சந்திர பகவான் செவ்வாய் கேதுவை நோக்கி சென்றார். அதாவது கேது இடைப்பட்டு வழிமறித்து பிறகு அவர் செவ்வாயை நோக்கி சென்றார். இந்த ஜாதகத்தில் சூரிய பகவான் யாரும் வழிமறிக்கவில்லை, செவ்வாயை நோக்கி செல்கிறார். செவ்வாய் வந்து நியூமராலஜியில் ஒன்பதுக்கு அதிபதி. நவமி என்றால் ஒன்பதாவது திதி.
நவமி திதி உடையவராக இவருக்கு வரப்போகும் வருங்கால கணவர் இருப்பார். சரி, எந்த மாதம் என்றால் சூரிய பகவானை நோக்கி யார் வருகிறார்? மாத கிரகம் சூரிய பகவான் இல்லையா, அவரை நோக்கி யார் வருகிறார் என்றால் குரு பரிவர்த்தனைக்கு பிறகுதான் வருகிறார். ஆனால் அதற்கு முன்னே ஆரம்பத்திலிருந்தே கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் வந்து வருகிறார். எனவே இந்த இடத்தில் உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் அவர் இருக்கிறார். சரி, சூரிய பகவான் இது இருக்கட்டும். அதனால் சனி பகவானுக்கு தான் அதிக உரிமை இருக்கிறது. எனவே சனி பகவானுடைய மகரத்தை விட கும்பத்தில் சனி பகவான் இருப்பதால் கும்பத்தில் சூரியன் இருப்பது போன்று நாம் இவருடைய வருங்கால ஜா கணவருடைய ஜாதகத்தில் பார்க்கலாம். அப்படி என்றால் அவர் எந்த மாதம் பிறந்திருப்பார்? கும்பம் என்றால் பதினோராவது ராசி, பதினோராவது மாதம் மாசி மாதம். எனவே மாசி மாதத்தில் தேய்பிறையில் நவமியில் பிறந்திருக்கிறார். இப்பொழுது பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தால் தேய்பிறை நவமி என்பது ஒரு பஞ்சாங்கத்தில் போகும். அது நீங்கள் இன்ன திதி இன்ன நட்சத்திரம் அப்படின்னு ரெண்டு நட்சத்திரம் மூணு நட்சத்திரம் அவ்வளோதான், அதுக்கு மேலே இருக்காது. கரெக்டாக அந்த நட்சத்திரம் தான் வரும் கிட்ட கிட்ட. ஏன்னா இருபத்தேழு நட்சத்திரம் ஸ்போக்ஸ் கம்பின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி முப்பது திதி, இது ஒரு சக்கரம் அது ஒரு சக்கரம், இது ஒரு சைக்கிள் அது ஒரு சைக்கிள். அதனால் இதை விட கொஞ்சம் பெரிய சைக்கிள் அது திதி சைக்கிள்ன்றது, இருந்தாலும் அட்ஜஸ்ட் ஆகிடும். இப்போது ரிஷப லக்னத்துக்கு ஏழில் கேது பகவான் இருக்கிறார். இப்பொழுது என்ன வருது, அந்த மாசி மாதம் தேய்பிறை நவமியில், அதாவது கேட்டை நட்சத்திரம் மூல நட்சத்திரம் என்று இருக்கும். அப்பொழுது வந்து இவர் மூல நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார் என்று சொல்லலாம். ஏன்னா கேது ஏழுலேயே இருக்கார். ஏன்னா அவருக்கு ராசி கிடையாது. அவர் ஏழில் இருக்கும்போது கண்டிப்பாக அவருடைய நட்சத்திரத்தை கொடுப்பார். இந்த இடத்துல அஸ்வினி மகமெல்லாம் கொடுக்க சான்ஸ் இல்லை. ஏன்னா திதி தெரிஞ்சு போச்சு, தேய்பிறை நவமி மாசி மாதம்னு. அப்போ கரெக்டாக அதுக்கிட்ட வந்து இந்த மூல நட்சத்திரம் தான் வரும். புதன் வந்து திருக்கணித முறை பிரகாரம் வரும். அதாவது கேட்டைன்றது புதன் நட்சத்திரம், அது திருக்கணித பிரகாரம் வரும். எப்படியோ அந்த இது புதனும் இந்த இடத்துல இருக்கிறதுனால இதுவும் அதாவது புதன் நாலாம் பாதம் அப்படி வச்சுக்கலாம். கேட்டை நட்சத்திரம் நாலாம் பாதம், மூல நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் அப்படின்னா ராசியும் மாறும். ஆக இந்த இடத்துல சம்பவங்களை வச்சு அவர் விருச்சகமாக இதுவான்னு சொல்லிடலாம். ஆனால் பெரும்பாலும் வந்து விருச்சிக ராசிக்கு ஒத்து வருது அவரது. ஏன்னா புத பகவான் வந்து சந்திரனோட சம்மந்தப்பட்டிருக்கார். அது ஒரு விஷயம். இது அதாவது நட்சத்திரக்காரகர் வந்து சந்திரன் தான். அவர் எங்கே இருக்காரோ அதுதான் நட்சத்திரம். அதனால் புதன் சம்மந்தப்பட்டிருக்கார். அதனால் ஆனால் கிட்ட இருக்குது. இப்போ இந்த இடத்துலையும் நாம் க்ளீனாக சொல்லிடலாம். ஆக சூரிய பகவானை வைத்து தேய்பிறை என்று முடிவு செய்யலாம். அவர் யாரை நோக்கி போகிறாரோ அந்த கிரகத்தின் நியூமராலஜி நம்பரை வைத்து என்ன திதி என்று சொல்லிவிடலாம். இதே போன்று சந்திரனை வைத்து வளர்ப்பிறை என்று சொல்லிவிடலாம். அதாவது அவர் இந்த போட்டியில் ஜெயித்தால், சூரியனை ஜெயித்தால் சந்திரன் ஜெயித்தால் வளர்ப்பிறை, சந்திரனை சூரியன் ஜெயித்தால் தேய்பிறை. இப்பொழுது சந்திரன் எந்த கிரகத்தை நோக்கி போகிறார் என்று பார்க்கும்பொழுது அப்பொழுது ஒரு கிரகம் நமக்கு தட்டுப்படும். அப்படி இல்லாமல் சந்திரனே கூட நம்ம வச்சுக்கலாம். ரெண்டாம் நம்பர் துதியைன்னு சொல்லிடலாம். சூரியனை சம்மந்தப்பட்டிருந்தால் பார்வையாலவோ ஏதோ விதத்தில் சம்மந்தப்பட்டிருக்கும்போது அந்த திதியையும் நம்ம சொல்லிடலாம். ஆக தேய்பிறை வளர்ப்பிறையை சொல்லிடலாம். மாதம் என்னன்னு சூரியனை வச்சு சொல்லிடலாம். அந்த தேய்பிறை வளர்ப்பிறையில் என்ன திதின்றது அந்த சூரிய பகவானோ சந்திர பகவானோ நெருங்கின அந்த கிரகத்தின் நியூமராலஜி எண்ணை வைத்து சொல்லிவிடலாம். சுலப வழி. ஆனால் விதி இதுதான். இது ஒரு முக்கியமான விதி. மீண்டும் ஒரு முறை பாருங்கள். இந்த பெண் ஜாதகத்தில் ரிஷபலக்னம் ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறது. எனவே கேது பகவானின் மூல நட்சத்திரம் வருகிறது. குரு பகவான் பர்த்தாகாரகரோடு புத பகவான் பரிவர்த்தனை ராசி பரிவர்த்தனை அடைந்துள்ளார். அதாவது புத பகவானுடைய மிதுன ராசியில் குருவும் குரு பகவானுடைய மீன ராசியில் புதனும் இருக்கிறார்கள். எனவே புத பகவானின் கேட்டை நட்சத்திரம் வருகிறது. இது ஒன்று. இன்னொன்று, இப்பொழுது ராமர் வந்து புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். நவமி அன்று பிறந்திருக்கிறார். ஆக இந்த திதியையும் நட்சத்திரத்தையும் ஏறக்குறைய பிரிக்கவே முடியாது. அதே போன்று நீங்கள் இதில் பாருங்கள், கிருஷ்ணர் வந்து அஷ்டமியில் பிறந்திருக்கார், ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அஷ்டமி ரோஹிணி. ஆனால் எந்த அஷ்டமின்னு இருக்குது, எந்த மாதத்தின் அஷ்டமி, அதே மாதிரி எந்த மாதத்தின் நவமின்னு இருக்குது. ஆக மாதத்தை கண்டுபிடிச்சி தேய்பிறை வளர்பிறை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சா தேய்பிறைக்குன்னு அந்தந்த மாதத்தில் சில நட்சத்திரங்கள் தான் இருக்கும், வளர்பிறைக்குன்னு சில நட்சத்திரம் இருக்கும். அதே நட்சத்திரம் இன்னொரு மாதத்தில் வளர்பிறை அந்த குரூப்பில் சேர்ந்துடும். அது மாதிரி இப்போ சித்திரை நட்சத்திரம் சித்திரை மாதத்தில் தான் வளர்பிறையில் இருக்கும், பௌர்ணமியை குறிக்கும். ஆனாலும் அந்த மாதத்துக்கு சித்திரைன்னு பேர். அதே ஐப்பசி மாதம் சூரிய பகவான் வந்து இதில் துலாம் ராசியில் இருப்பார். ஐப்ப ஐப்பசி மாதம் அங்கே சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரனும் இருப்பார், சேர்ந்து அஸ்தங்கம் அடைஞ்சிருவார். அதாவது அமாவாசை ஆகிடும். பௌர்ணமி நட்சத்திரம் எந்த மாதத்தில் இருக்கிறதோ அதற்கு எதிர் மாதத்தில் ஒன் எயிட்டி டிகிரி எதிர் மாதத்தில் அதே நட்சத்திரம் அமாவாசையை குறித்துவிடும். அதான் அது ஆப்போசிட்டாக இருக்கும். ஒரு நட்சத்திரம் வளர்ப்பிறையை குறித்தா அதுக்கு அப்படியே ஒன் எயிட்டி டிகிரியில் அதே நட்சத்திரம் வந்து அமாவாசையை குறிக்கும். அதனால் விசாக நட்சத்திரம் இருக்கும்போது, விருச்சிகத்தில் இருக்கும்போது, ரிஷபத்தில் சூரியன் இருக்கும்போது பௌர்ணமி. அதே விருச்சிகத்திலேயே சூரியன் இருக்கார், விசாக நட்சத்திரத்தில் அதே நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்காருன்னா இப்போது அமாவாசை. அதான் அது சூரியன் எதிர்த்தா மாதிரி இருந்தால், எதிர் எதிர் இருந்தால் ஒன் எயிட்டி டிகிரியில் பௌர்ணமி. இவர் கூடயே அதே நட்சத்திரத்தில் அதே டிகிரியில் இருந்தால் அமாவாசை. ஆக நட்சத்திரம், திதி, சூரிய பகவான், சந்திர பகவான், இதை வந்து இது ஒரு செட்டு, இதை பிரிக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை வச்சுட்டு நாம் எந்த நட்சத்திரம், எந்த ராசி, வளர்ப்பிறையா தேய்பிறையா, அதில் என்ன திதி, இப்படி நாம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.